This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil book reading. இன்றைக்கி நம்ம பா காப்பிகேட் மார்க்கெட்டிங் புத்தகத்தில் மூன்றாவது டாப்பிக்கான பணத்திற்கான நேரத்தை காவு கொடுத்தல் அப்படிங்கிற டாபிக் வந்து பார்த்துட்ருக்குறோம். அதில் அவர் தன் தொழிலின் அடிமை அப்படின்னு சொல்லி இருக்கிற டாபிக் கீழே டாக்டர் ஸ்மித் நன்றாக சம்பாதிக்கிறார் என்பது உண்மைதான். ஆனால் அதற்கு அவர் கொடுக்கும் விலை அவர் ஒரு தொழில் தொழிலுக்கு தியாகியாகி விடுகின்றார். ஒரு தலைக்குள் சிக்கி கொண்டதாக அவர் உணர்கிறார். அவர் வெறுப்பும் கோபமும் வருத்தமும் அடைந்துள்ளார். ஆனால் அது குறித்து என்ன செய்வது என்று அவருக்கு தெரியவில்லை. எனவே அவர் மீண்டும் அந்த முடிவிலா சுழற்சிக்கு திரும்புகின்றார். பணத்தை சம்பாதிப்பதற்காக தனது நேரத்தை கொடுக்கின்றார். நிலைமை மேம்படும் என்று எதிர்பார்க்கின்றார். அவ்வாறு ஒருபோதும் நடக்காது என்று தான் மனப்பூர்வமாக அறிந்திருந்தும் கூட. அதுதான் நேர்கோட்டு வளர்ச்சியை சார்ந்த வருவாயிலுள்ள பிரச்சனை. நீங்கள் நேரடியாக அந்த வேலையை செய்யவில்லை என்றால் அவ்வேலை நிறைவேறாது. வேலை முடியாவிட்டால் உங்களுக்கு பணம் கிடைக்காது. பணத்தை சம்பாதிப்பதற்கான ஒரே வழி மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருக்கும் அதே வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பதுதான். அந்த வர்ண பூச்சாளரோ அல்லது மருத்துவரோ உடல்நலம் குன்றினா குன்றினாலோ அல்லது காயமடைந்தாலோ அவர்களால் வேலைக்கு செல்ல முடியாது. உங்களுடைய நிலை எப்படி? நீங்கள் எப்படி பணத்திற்காக நேரத்தை காவு கொடுக்கும் முடிவில்லா சுழற்சியில் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படியானால் அது உங்களுக்கு எவ்வளவு பணம் தருகின்றது? பரேட் நாளிதழ் அதனுடைய ஆண்டறிக்கையில் மக்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறார்கள் என்ற தலைப்பின் கீழ் தொழில்கள் மற்றும் அவற்றின் சராசரி ஆண்டு சம்பளத்தை ஒரு பட்டியலிட்டு குறிப்பிட்டிருந்தது. ஏனைய தொழில் செய்வோருடன் ஒப்பிடுகையில் உங்களுடைய ஆண்டு வருமானம் எந்த நிலையில் உள்ளது என்பதை வந்து பாருங்கள். அமெரிக்காவில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொழில் தொழில்களுக்கு வழங்கப்பட்ட சராசரி சம்பளம் வந்து கீழே கொடுத்துருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள் ஸ்க்ரீனில். அதாவது மருத்துவமனையில் சுத்தம் செய்பவர் வந்து இருபத்தி ஓராயிரம் டாலர்கள் ஆண்டு சம்பளமாக வாங்குறாங்க. உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு, பெரும் நிறுவன வழக்கறிஞர் தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐநூறு, செயலாளர் இருபத்தொன்பதாயிரம் டாலர்கள், விற்பனையாளர்கள் இருபத்தொன்னாயிரத்தி ஐநூறு, அமெரிக்க குடியரசுத் தலைவர் நான்கு லட்சம் டாலர்கள், பத்திரிகை நிருபர் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு, பயண முகவர் முப்பதாயிரம் டாலர்கள், மருத்துவர் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் டாலர்கள், பாதிரியார் நாற்பத்தி ரெண்டாயிரம் டாலர்கள், கணக்காளர் நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு டாலர்கள் வந்து சம்பாதிக்கிறாங்க. அமெரிக்காவில் ஒரு குடும்பத்தின் சராசரி வீட்டு வருமானம் என்பது நாற்பத்தி எட்டாயிரம் டாலர்கள் ஆகும். உங்களுடைய வருமானத்தை நாட்டில் உள்ள மற்ற வேலைகளின் வருமானத்துடன் ஒப்பிடும் பொழுது வியப்பாக இருக்கின்றதா? நல்லது. உங்களுடைய வருடாந்திர வருவாயை ஒரு பெரிய நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியின் வருவாயோடு ஒப்பிடுகையில் உங்களுக்கு இன்னும் ஒரு பெரிய ஆச்சரியம் காத்து கொண்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒரு தொழிலாளியின் சராசரி சம்பளத்துடன் ஒப்பிடுகையில் ஒரு நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி எவ்வளவு வருவாய் ஈட்டினார் என்பதை சற்று பாருங்கள். தலைமை நிர்வாக அதிகாரிக்கும் தொழிலாளர்களுக்கும் இடையே உள்ள ஊதிய இடைவெளிக்கான போட்டோவை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஒரு நிறுவனத்தின் வேலை பார்க்கும் ஒவ்வொரு ஒருவருடைய மதிப்பு பத்து புள்ளி ஐந்து மில்லியன் டாலர்களாகவும் அதே நிறுவனத்தில் உள்ள தொழிலாளியின் மதிப்பு முப்பத்தி ஐந்து டாலர்களாகவும் முப்பத்தி ஐந்தாயிரம் டாலர்களாகவும் இருப்பது வியப்பாக இல்லையா? அது எப்படி சாத்தியம் என்று உங்களை நீங்களே கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கக்கூடும். ஓகே நண்பர்களே, இதுக்கு அடுத்த டாப்பிக்கில் பன்மடங்காக்குதல் மூலம் பணத்திற்காக நேரத்தை காவு கொடுத்தலை தகர்த்தெறிதல் அப்படிங்கிற டாபிக் கீழே பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம். தொடரும்.